எங்கே கல்லில் விட்டு அடித்து பின்னாடி டயர் வெடிச்சு ரிம்மு வளைஞ்சி.
அதாவது இங்கேயும் வந்து கஷ்டப்படுற ஆள்லாம் இருக்காங்க. அதாவது நம்ம ஊர் மாதிரி வீடு கூட இல்லாமல் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் வீடெல்லாம் இருக்கும்.
அதாவது உங்களுக்கு ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக ஒருத்தர் இருப்பார், ரெண்டு பேரும் ஃபுல் சரக்கு அடித்து மண்டை உடச்சி போலீஸ் கேஸ் ஆகிட்டா. வணக்கம் 3venthar, good morning நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு 15 நாள் நெருக்கி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து வேலைக்கிழமை 8ஆம் தேதிங்க. இந்த வீடியோ போடாத கேப்பில் எனக்கு சில பிரச்சனைகள் நடந்துட்டு, அது இல்லாமல் சேனலுக்கும் சில பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. என்னென்னா இந்த வீடியோ போடாத கேப்பில் என்னன்னு தெரியல, டக்கு டக்குன்னு அவ்வளோ பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டுங்க. என்ன அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றையும் கொண்டுட்டு வந்தோமே, என்னடா டக்கு டக்குன்னு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது எதனால் பார்க்கும்போது அப்போ தான் தெரியுது, வீடியோ போடாத ஒரு காரணத்தினால தான் எல்லோரும் அன்சப்ஸ்கிரைப் அவ்வளோ பேர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அது அவங்களும் நம்ம குறை சொல்ல முடியாது. அப்போ சேனலை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது வீடியோ பார்க்கணுங்கிறதுக்காக ஃபாலோ பண்ணி உள்ளே வராங்க. அப்படி நம்ம வீடியோ போடாதப்ப அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளில போகிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு தெரியல. ஆனால் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு ஒரு 12,000 நெருக்கி கொண்டுட்டு வந்தேன். எல்லாம் அவ்வளோ பேர் டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போகும்போது ரொம்ப கஷ்டமாயிட்டு. அதனால தான் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுத்து போட்டே ஆகணும். இன்றைக்கி ஒரு டே ரொட்டீன் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போட்டாகணும். இதுக்கு என்னட்டு உங்கள்கிட்ட ஒரு பதில் சொல்லிவிடும் அப்படிங்கிறது தான் நண்பா இந்த வீடியோ. காலைல பார்த்தீங்கன்னா மேடத்தை கொண்டு ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். அது இல்லாமல் மேடம் வந்து வேறு வேலை விட்டுருக்காங்க. இப்போ என்னென்னா ஓனர் சிபிஆர் வந்து எப்போதும் கொடுத்துட்டு போயிட்டு மாத்திரை வாங்குறதுக்கு. இன்றைக்கி என்னன்ட்டு தெரில, போயிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு, போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வான்னு. அங்கே போனால் தான் தெரியும் மாத்திரை வாங்க முடியுமா என்னன்ட்டு ஒன்றுமே எனக்கு புரியலை. அது இல்லாமல் என்ன ஆச்சுன்னா, போன வீடியோவில் பார்த்தீங்களா பார்த்தீங்களான்ட்டு நிறையா வாயில் விட்டுட்டேங்க. அது நான் இந்த வீடியோலன்ட்டு கிடையாது, நிறைய எல்லா வீடியோலையுமே இந்த பார்த்தீங்களான்ட்டு நிறைய நான் உள்ளே பேசியிருக்கேன். அது என்னை மீறி வருது. அது போன வீடியோவில் தான் எனக்கு வந்து அது அப்படி அவ்வளோது இது பார்த்தீங்களா பார்த்தீங்களான்ட்டு அவ்வளோ பேர் இங்கே கமெண்ட்லேயே எனக்கு கழுவி ஊற்றுருக்கீங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோலையும் போயிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, எல்லா வீடியோலையுமே நான் பார்த்தீங்களான்ட்டு நான் பேசியிருக்கேன். எனக்கே தெரியாமல் அதை பேசியிருக்கேன். இந்த வீடியோவில் முடிஞ்சால் அதை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன் நண்பா, கண்ட்ரோல் பண்ணுறேன். ஆனால் சில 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 இடத்துல வரும், அதை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இந்த பார்த்தீங்களா அப்படிங்கிறத, ஏன்னா ஒன்று நான் பண்ணுறேன்னா அது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அடுத்தது அதை திருத்திப்பேன். திருத்திக்கிறது நம்ம ஒரே டயத்தை எதுவுமே இன்னும் பண்ண முடியாது. ஒன்று ஒன்றா தான் நம்ம லைட் லைட்டாக தான் குறைச்சிக்கிட்டு வர முடியும். அதை திருத்திக்கிறேன் நண்பா, சாரி. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்களா வருது பார்த்தீங்களா, ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக இது வந்து சைக்கிளு, புது சைக்கிள், நம்ம நியூ பேட்ரி சைக்கிள். இங்கே பாருங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது வந்து சைக்கிள் வாங்கி ஒரு 15 நாள் இருக்கும், 15-20 நாள் ஆயிடுச்சு. நானும் பையன் 2 பேரும் சேர்ந்து தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அவன் வந்து இங்கே வீட்டுக்கு வெளில பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு கிடப்பான். நான் வந்து கடைக்கு குப்பூஸ் வாங்க போகிறதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு, அப்புறம் காய்கறி சின்ன சின்ன பொருள் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த சைக்கிளில் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் சாயந்தரம் ஓட்டி காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன். இப்போ நான் மாத்திரை வாங்க போகணும், வேறு ஒன்றும் கிடையாது. அது இல்லாமல் இந்த சைக்கிள் வாங்கி ஒரு 15 நாள் தான் இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு ஒரு புது டயர் 7 தினாருக்கு நான் மாற்றிட்டு வந்துட்டேன். பையன் எங்கே கல்லில் விட்டு அடித்து பின்னாடி டயர் வெடித்து ரிம்மு வளைஞ்சி நிமித்து நான் போயிட்டு அம்மாட்டவங்களாம் அது 7 தினாருக்கு நான் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன் நண்பா. ஓகே, அது சாயந்தரம் உங்களுக்கு நான் ஓட்ட முடிஞ்சால் ஓட்டி காமிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம ஃபார்மசிக்கு போகலாம் நண்பா. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, லைக் பண்ணுங்கள், அன்சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டு போகிறீங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது. சரி வாங்க பார்ப்போம்
என்ன நடக்க போகுதுன்னு தெரில. செக்யூரிட்டி பாருங்கள், மிலிட்ரி, அதாவது இது வந்து மிலிட்ரி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மெயினான விஷயம். இதில் வந்து இப்போ நம்ம டோக்கனை எடுத்துட வேண்டியதுதான். கை எட்ட மாட்டுது.
அலைக்கும் சலாம்.
ஓகே நண்பா, டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துட்டேன். அரபிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் பார்க்கிங், நம்ம ஓனர் வந்து பார்க்கிங் காசு தரல. பார்ப்போம், அவர் வந்து கொடுப்பார், எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டால் கொடுப்பார், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது நம்ம ஓனரு.
விஐபிக்கு போயிட்டு பேப்பரில் எழுதி வாங்கிட்டு வந்துட்டேன். டோக்கன் போடாமல் வாங்க போயிட்டு வாங்கி
மாத்திரை வாங்கி முடிச்சாச்சு. அதாவது நம்ம சிபிஆர் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்னா நம்ம வந்து விஐபிக்கு போகாமல் என்ன பண்ணுவோன்னா டேரெக்டாக போயிட்டு அந்த மிஷினில் டோக்கன் எடுத்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு வருவேன். இப்போ சிபிஆர் இல்லாதனால பார்த்தீங்கன்னா விஐபிக்கு போயிட்டு ஃபோட்டோ காமிச்சு அவங்க ஒரு பேப்பரில் பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்தாங்க. போயிட்டு அதாவது விஐபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிற்கவே இல்லை, டேரெக்டாக போயிட்டு எழுதி கொடுத்தாங்கன்னா டக்குன்னு போயிட்டு வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம ஓனர் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு 5 ரூபா அனுப்பிட்டாரு. சீக்கிரமாக வந்துட்டேன். பட் பாப்போம் காசு எடுக்கிறாங்களா ஃப்ரீயாக வந்துட்டு. நண்பா, நம்ம ஆசைப்பட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா 5 ரூபா காசு நமக்கு மிச்சமாயிட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா 5 ரூபா அனுப்பி விட்டார்ல, பார்க்கிங் ஃப்ரீ ஆகிட்டு. ஏன்னா சீக்கிரமாக வந்ததுனால பார்த்தீங்கன்னா அந்த காசு வந்து அங்கே எடுக்கலை, கொஞ்சம் லேட்டாக இருந்தால் ஒரு 5 ரூபா எடுத்திருப்பாங்க. அவ்வளோதான். போயிட்டு மாத்திரையை வீட்டில் வச்சுட்டு அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா இருக்குது. அது உங்களுக்கு என்னன்னு காமிக்கிறேன். காசு கையில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காசு எதுக்குன்ட்டு சொல்கிறேன். அவ்வளோதான். இப்போ போயிட்டு பார்ப்போம். இன்னைக்கு டே ரொட்டீனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் நம்ம பார்க்க போகிறோம். அன்சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க நண்பா, ரொம்ப வருத்தமாக இருக்கே. ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோ 12,000 கொண்டுட்டு வந்தேன். டக்கு டக்குன்னு என்ன அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனது பார்த்தீங்கன்னா வயிறால எரியுது எனக்கு.
பார்த்தீங்கன்னா குப்பூஸ் வாங்கிட்டு நம்ம டீ குடிக்க வந்தாச்சு. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா. நான் வந்து வண்டியை போட்டு டீ குடிக்க உள்ளே வந்தால் என்னை கூப்பிட்டு என்னமோ கேட்டார், என்னமோ டீ குடிக்கிறது தண்ணியே கப்போ என்னமோ கேட்டார். எனக்கு ஒன்றுமே புரியலன்ட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி அவனை அனுப்பி விட்டு இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? திருப்பி அவனையே போயிட்டு அனுப்பி விட்டு கேட்டு வர சொல்லியிருக்கேன். போயிட்டு கேட்டு வர்றாரு தலைவர். சரி ஓகே நண்பா, டீயை குடிச்சிட்டு அடுத்து என்ன வேலை நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
நண்பா இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா அம்மா டவுனுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி மேடம் வந்து, அதாவது இங்கேயும் வந்து கஷ்டப்படுற ஆள்லாம் இருக்காங்க. அதாவது நம்ம ஊர் மாதிரி வீடு கூட இல்லாமல் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் வீடெல்லாம் இருக்கும், ஆனால் கொஞ்சம் காசு விஷயத்தில் வந்து கம்மியாக இருப்பாங்க. அன்னைக்கு ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி மேடம் வந்து லுலுலேருந்து ஜாமான் வாங்கி வர வச்சு தலபாத்தில் கொண்டு வந்து அதை வாங்கி கொண்டு நான் கொண்டு அந்த வீட்டுக்கு கொண்டு கொடுத்தேன். இன்றைக்கி வந்து காலையிலே மேடம் கையில் 10 தினார் காசு கொடுத்து, இன்றைக்கி வந்து வெஜிடபிள், அதாவது வெஜிடபிள் வாங்கி கொடுத்துரு, உனக்கு என்னென்ன மேடம் சில பொருள்லாம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்து கரெக்டாக கொண்டு வாங்கி கொடுக்கணும். இப்போ நான் அந்த வெஜிடபிள் வாங்குறதுக்கு எங்கே வந்திருக்கேன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பொருள் வாங்குவோம் பார்த்தீங்களா, அங்கே நான் போகல. நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா அம்மா டவுனுக்கு வந்திருக்கேன். மேடம் வந்து காசு கொடுக்கும்போதே அம்மா டவுனில் போயிட்டு நீ வாங்கிக்க, நம்ம வீட்டுக்கிட்ட போ, நீ வாங்க வேண்டாம், ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காசு கம்மி, அதனால் இங்கே தான் நான் வந்திருக்கேன். வாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு எவ்வளோ எவ்வளோ காசு கம்மியாக இருக்குது, என்னென்ன வாங்குறேன்ட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன் நண்பா, வாங்க போகும். இந்த வீட்டில் இத்தனை வருஷமாக இருக்கிறதில்ல ஒரு எனக்கு தெரியும்ல இந்த பொருள் தான் அதிகமாக வாங்குவாங்க இவங்க யூஸுக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு கணக்கு பண்ணி அந்த பொருளை தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் எடுக்க. இது ஒரு அட்டை தக்காளி இருக்கா? ஆமாம், இந்த ஒரு அட்டை தக்காளி ஃபுல்லாகவே ஒரு தினாரு 4 ரூபா. ஆனால் விலைலாம் காசு கூட. இது இவங்க டேரெக்டாக பார்த்தீங்கன்னா எங்கேருந்து மேனுஃபேக்சருங்க பாருங்கள், மார்க்கெட்லேருந்து டேரெக்டாக இவங்க வந்து கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா காசு இவ்வளோ கம்மியாக இருக்குது. அது வந்து ஒரு தினார் 4 ரூபா. இந்த தக்காளி ஒரு தினாரு 5 ரூபா. மொத்தம் இது வந்து 12.5 தினார் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 13 தினார் மொத்தம் வச்சுங்க. இது வந்து நம்ம வெளில போய் வாங்கினா எப்படியும் ஒரு 18 தினாருக்கு நெருக்கி வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியாக தான் வாங்கியிருக்கோம். இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம டிக்கியை மூடிட்டு வீட்டுக்கு போயிட்டு உச்சா அடிச்சுட்டு அப்புறம் தான் நான் கொடுக்க போகிறேன். நண்பா ஃபைனலாக வேலையை முடிச்சாச்சு. வாங்கின பொருளெல்லாம் கொண்டு கொடுத்து கம்ப்ளீட் ஒர்க்கு முடிஞ்சிட்டு இப்போ அடுத்தது எங்கே போகிறோம் அப்படின்னா டீ போயிட்டு கடைக்கு போயிட்டு ஒரு டீயை குடிக்கணும். காலைல டீ குடித்தோம் பார்த்தீங்களா, சரி வரல. அந்த டீ குடித்து அதுக்கப்புறம் நம்ம வேலை இல்லாமல் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் அந்த ஒரு டீ குடித்த ஃபீலே வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் போயிட்டு ஒரு டீயை குடிக்கணும். அது இல்லாமல் ஒரு 3-4 நாளாக மண்ணு காற்று தொல்லை பயங்கரமாக இருக்குங்க. 3 நாளாக மண்டி மண், வீட்டுக்கு முன்னாடி மண், வெறும் மண்ணாகவே இருக்குது. கூட்டிக்கிட்டும் அலசிக்கிட்டும் இதே வேலையாக கிடக்குறேன் 2-3 நாளாக ரொம்ப கடுப்பாக இருக்குது. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அடுத்து என்ன வரேன்னு பார்த்தீங்கன்னா மஜ்லிஸெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பையனோட ஃப்ரெண்டெல்லாம் 2 நாள் 3 நாளாக இப்போ என்னன்னு தெரியல, ஸ்கூல் கிடையாது. அதனால் வீட்டுக்கு வந்துட்டு அது இதுவும் பார்ட்டியும் பண்ணிக்கிட்டு கிடக்குறானோ. அதனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு க்ளீன் பண்ணுற வேலை.
வச்சுருக்காங்க.
மேடம் அது சொல்லலை, வேறு ஏதோ சூப்பர் மார்க்கெட்டில். அப்புறம் போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு ஏதோ வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். நண்பா சைக்கிளு ரவுண்ட் அடிச்சிட்டேன். சைக்கிள் ஓட்டி பார்த்தீங்கன்னா நான் 2 நாள் ஆகிட்டு. இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி 7 தினார் கொடுத்து போயிட்டு டயர் மாற்றிட்டு வந்தேன். அன்னைக்கே நல்லா தான் இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, நேற்று பையனோட ஃப்ரெண்டு எல்லோரும் வந்தான்னு இங்கே பாருங்கள், அந்த வண்டி பிரேக் அடித்து திருப்புறான்ல நிப்பாட்டி பிரேக் அடித்து டயர் தேயுது பார்த்தீங்களா, தேஞ்சி. இப்போ சைக்கிளை ஓட்டி பார்த்தேன் ஒரு சரி உங்களுக்கு காட்டலான்ட்டு தூக்கி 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 போடுது. என்னன்னு பார்த்தா தலைவனை பிரேக் அடித்து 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 தேஞ்சு போயிட்டு. இந்த பாருங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் ஓடும். 2 நாளில் திரும்பி டயர் ஆகிடும். அப்படி தூக்கி போட்டு திரும்பி 7 தினாருக்கு போயிட்டு திரும்பி டயர் மாற்றுவாங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சைக்கிள் உள்ளே தூக்கி போட்டு நான் செவன் ரூமில் தான் உட்கார போகிறேன். நான் சரி நான் ரவுண்ட் அடிச்சு டீ கடைக்கு போகலான்னு பார்த்தா அங்கே போயிட்டு பஞ்சராக என்ன எவன் உருட்டிக்கிட்டு வருது. வண்டி உள்ள தூக்கி போட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு போட்டு திரும்பி மேடத்தோட ஸ்கூலுக்கு போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முரட்டு சாப்பாடு இருக்கு நண்பா. என்ன சாப்பாடுனா பழையது நேத்தி சாப்பாடு ஒயிட் ரைஸ் வந்தது, அதை எடுத்து மோர் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். சாப்பாட்டில் வந்து உங்களை கண்டினியூ பண்ணுறேன். வெயில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிட்டு ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. எனக்கு வந்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த மாதம் லாஸ்ட்டில் பசங்களுக்கு எல்லோருக்கும் ஸ்கூல் முடிஞ்சிடும். அடுத்த மாதம் மேடத்துக்கு ஃபுல்லாகவே எக்ஸாம் பேப்பர் திருத்த போகிறதுனால ஒரு மாதத்துக்கு மேடம் 6வது மாதம் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். இந்த பாருங்க மண்ணு காற்று நண்பா, பெரிய தொல்லையாக இருக்குது நண்பா. பின்னாடி போயிட்டு க்ளீன் பண்ணலான்ட்டு போனேன், மண்ணு காற்று அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது இன்னும். அதனால் திரும்பி ரூமுக்கே வந்துட்டேன். ஓகே நண்பா, என்ன நடக்குன்னு கண்டினியூ பண்ணுறேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா.
நண்பா ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். காலை சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றேன். காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சாப்பிட போகிறேன். நேற்று வந்து பார்த்து ஒயிட் ரைஸ் வந்ததுனால எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன். மத்தியான சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே எடுத்து வச்சுருக்கேன் மஷ்ரூம் பிரியாணி. அங்கிள் சேட்டா வந்து ஸ்கூல் போயிருக்காரு, இன்னும் வரல. நான் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட கொண்டு கொடுக்கணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பழைய சாப்பாடு. அது இவ்வளவும் பார்த்தீங்கன்னா அது மஷ்ரூம், இது மஷ்ரூம் ஒரு ப்ரான் பிரியாணிங்க. இருந்தாலும் அது வேணாம் எனக்கு, இதுதான் எனக்கு வேணும். பழைய சாப்பாடோட அருமை ஊரில் தெரியல, இங்கே தான் தெரியுது அதோட அருமை. என்ன நண்பா, இது பார்த்தீங்கன்னா நேத்தியே மோரில் வாங்கி கொண்டு வந்து வச்சிட்டேன். திட்ட ஒரு பாக்கெட் மோரையும் பாருங்கள் இதுலேயே போட்டுருக்கேன். இப்போ இந்த மோர் நான் வீண் பண்ண மாட்டேன், ஏன்னா மோர் தான் முக்கியம். இந்த மோருக்காக தான் நம்ம சாப்பிட்றதே பழைய சாப்பாடெல்லாம். மற்றவங்க எப்படின்னு தெரில, நான் வந்து மோருக்காக தான் பழையதை வந்து பயங்கரமாக விரும்புவேன். மீதி எதுக்காக விரும்ப மாட்டேன் நண்பா. உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு போட்டுப்போம். போடு போடு போது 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 போது. ஓகே. ஏன்னா உப்புலாம் நம்ம கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், ஏன் ஒன்றும் ஆகாது. ஏன்னா இவங்க சாப்பாட்டில் உப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது. நம்ம என்றைக்கு இதேமாதிரி ஒரு நாள் உப்பு கொஞ்சம் கூட போட்டு சாப்பிட்டா
ஒன்றும் நம்ம உடம்புக்கு பண்ணாது. தினைக்கும் உப்பெல்லாம் கூட போட்டு சாப்பிட்டா தான் ஒன்றும். கையெல்லாம் பார்த்தீங்கன்னா செம ஜில்லுன்னு. ஃப்ரிட்ஜில் தான் சாப்பாடு எடுத்து வச்சேன். நேற்று எத்தனை மணிக்கு? நேற்று 1:30 மணிக்கு சாப்பாடு போயிட்டு கிச்சனில் எடுத்து வந்து சாப்பிட்டு மீதி எடுத்து அப்படியே தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ தான் வந்து அப்படியே எடுத்து நல்லா ஜில்லுன்னு இருக்கு கையெல்லாம். அப்படியே சாப்பிட்டு ஒரு அரை தூக்கம் வரும், படுத்து தூங்க வேண்டியதான். இப்போ என்ன பிரச்சனைனா சாப்பிட்டு தூங்கிடுவேன். கரெக்டாக சேட்டா வந்து ஒரு 2:30 மணி இல்லை ஒரு 3 மணிக்கு வந்து கரெக்டாக ஒரு அரை தூக்கத்தில் நல்லா கண் சொக்கும். சேட்டா வந்து ஃபோன் அடி சாப்பாடு கொடுத்து எழுப்பி விட்ருவாரு. அவ்வளோதான், முடிஞ்சு போயிட்டு. அப்படியே அதுக்கப்புறம் ஃபோனை நோண்டிக்கிட்டு உக்காந்துருவேன். உப்பு இன்னும் கொஞ்சம் போடணும் நண்பா. அப்புறம் அவ்வளோ உப்பு போட்டோம் பத்த மாட்டேங்குது. ஓகே, இவ்வளோ உப்பு போதும். ரைட்டு, உப்பு ஓகே நண்பா, கரெக்ட் ஆகிட்டு. காலை சாப்பாடு இருந்தா இருக்குது, அது குப்பூசு சாப்பிடல. காலையிலேருந்து எங்கே வேலை அப்படிங்கிறதுனால அது ஓடி விட்டு நண்பா. இப்போ சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே, சூப்பர் நண்பா. சிப்ஸ் பாக்கெட்டு சாப்பாடு வாங்க, பழைய சாப்பாடு சாப்பிட வரணும் நண்பா. செம்மையாக இருக்கு நண்பா. நல்லா பழைய சாப்பாடு, நல்லா வெள்ளை வெயில் உள்ளே நல்லா சாப்பாடு நல்லா பழைய மோர் ஜில்லுன்னு செம சாப்பாடு. அதுக்கும் தொட்டுக்க ஊருக்காலாம் இருந்தால் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இல்லை, என்ன பண்ணுறது, ஊருக்கா இல்லை. அண்ணன் ஊர்லேருந்து வந்தான். வரும்போது நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். நான் பையன் எடுத்துகிட்டு வரல. அவன் வர ஊருக்கு வந்துட்டான். உங்கள்கிட்ட நான் சொல்லவே இல்லை நண்பா. திங்கக்கிழமை, போன திங்கக்கிழமை தான் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்தான். அவன் வந்த அன்னைக்கே எனக்கு மேடத்துக்கு அரபிக்கு செம சண்டை. நான் ஊருக்கு போகிற நிலமையெல்லாம் வந்துட்டு அது அப்படியே இருக்கு. உங்கள்கிட்ட சொல்லலை, அது சொல்லாததுக்கு வேறு காரணம் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் சொல்லாமல் அப்படியே வச்சுருக்கேன். வேற ஒன்றும் இல்லை நண்பா. அப்படியே சாப்பிட்டுட்டு சாயந்தரம் அப்படியே ரெஸ்ட்டாக போட வேண்டியதான். சாயந்தரம் ரெஸ்ட் இருந்தால் வேலை இல்லைன்னா அண்ணா ரூமுக்கு போகலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். போயிட்டு வந்துடும் உடனே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படின்ட்டு. அது சாயந்தரம் தான் என்னன்ட்டு தெரியும் நண்பா. சாப்பிட்டு ரெஸ்ட்டை போடும். நீங்களும் நல்லா பழைய சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் வாழ்க்கையை. நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணனோட ரூமுக்கு வந்துட்டேன். எல்லோரும் பார்த்தீங்கன்னா சவுதி கிளம்பிட்டாங்க. ரூமில் உள்ள யாராவது இருக்காங்க என்னன்ட்டு தெரில. ஆமாம், திங்கக்கிழமை வந்தான். செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்துட்டு உடனே கொஞ்சம் ஜாமான் கொடுத்தான். வந்து எடுத்துகிட்டு உடனே ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும். 5 நிமிஷம் பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டேன். திரும்பியும் இன்னைக்கு தான் பார்க்க போகிறேன். என்ன பண்ணுறோம்? ஏய் லவடி கபல், வேலைக்கு போகலையா நீ? இந்த ஒரு நண்பா படுத்து கிடக்குறான். என்ன பண்ணுது? ரெண்டு பேரும் வேலைக்கு போகலையா? வேலைக்கு போல? ஆ, மணி தான் 8, 8:30 தானே ஆகுது. 9 மணிக்கு தான் வேலை முடியும். எந்த லைட் எரியாதா? ஆ, என்ன சாப்பாடு?
லே எப்படா ஊருக்கு வந்தா?
2 வருஷம் ஆச்சு.
ஆ
2 வருஷம் ஆச்சு திரும்பி ஊருக்கு போகிறேன்.
நிறைய பேர் கேட்டாங்கடா, என்னன்னு கேளுடா.
இது என்னடா சட்டை?
ஆ யா நான் தச்சேன்.
இது என்ன சட்டை? எவ்வளோ வாங்கிருக்க?
ஏ நிறைய பேர் கேட்டாங்கடா, எப்படி இருக்கான்னு கேளுடா.
வணக்கம் தலைவர், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆ அப்புறம் என்ன எப்படி இருக்க, என்ன இருக்கியா?
தூக்கமா இருக்கா?
ஊர்ல எத்தனை மாசம் இருந்த?
மாசத்துக்கு 2 நாள் கம்மி.
ஆ
3 மாசத்துக்கு 3 நாளா 4 நாளா கம்மி.
ஏன் வந்த? அதுக்குள்ள ஊர்ல இருக்க வேண்டியதானே?
இங்கே தான் இருக்க முடியல, சாவடிக்கிறாங்க.
சரி, எதுக்கு நீ வந்த வெளிநாடு? ஆ
ஹலோ, கீழே வந்துட்டியா?
ஏன் வேலை முடிஞ்சிட்டா?
மூதம் தான்.
ரொம்ப காலைல எத்தனை மணிக்கு போவான்?
ஆ அடிக்கிற வரல.
6:30 காலைல சீக்கிரம் வேண்டியதானே?
നാളെ പോടാ, അടുത്ത ആഴ്ച തൊട്ട് പോകും.
ஆ எங்க டியூட்டி?
ഡ്യൂട്ടി ചേഞ്ച് ആവും.
காலைல நைட்டு 9 மணி அந்த 9 மணி.
നാളെ കൂടെ ആറാ, ശനിയാഴ്ച തൊട്ട്.
ஆ சரி சரி.
அவன் கீழே வந்துட்டான்.
தலையன் பார்த்துங்க, உடம்பு ஏறி வந்திருக்கான் பார்த்தீங்களா? உடம்பு நல்லா ஏறி இருக்கு, ஜாலியாக இருக்கேன்.
உடம்பே இழைச்சி போயிட்டேன்.
எதுக்கு வந்த நீ? ஊரில் இருக்க வேண்டியதானே?
ஒரு சாவடிக்கணும்னா தூங்க விட முடியாது. நைட்டு பகலே வேலை போட்டு சாவடிக்கிறானா.
புரியல, விளக்கமா சொல்லு.
நைட்டு பகலும் தூங்க விட முடியாது. சாவடி போனா
ஏன்னா ஊருக்கு தானே போனேன், அங்கே என்ன பிரச்சனை உனக்கு? அங்கே ஜாலியாக தானே இருக்கலாம்.
எவன் சொன்னான்?
நம்ம இங்கே வருங்க, எங்கள் ஊரை எங்கள் ஊருங்கிறவங்க எங்கள் வீட்டை பொறுத்தளவுக்கு ஊரில் வந்து கஷ்டப்படணும், இங்கே வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கோம். ஊருக்கு போனால் கஷ்டப்படணும். அதனால தான் அவன் 3 மாதத்துலேயே முடியாந்துட்டான். ஏன்னா ஊரில் வந்து பருத்தி போட்டிருக்கீங்க, சாவு அடிச்சிருவாங்க, அதனால பயந்துட்டு வந்துடுறான்.
பருத்தி வாங்கணும், அப்புறம் வண்டி வந்தால் சவாரி அனுப்பி விட்ருவான். என்னங்கிற
சாவு ஊரில் கண்ணு முடிஞ்சு வண்டி ஓட்டு, என்ன பண்ணுறீங்க? படுத்தானே நடக்கிற.
2000
காசு காசுன்னு வெளிநாடே வராதுடா. எதுக்குடா வெளிநாடு வர?
ஜாலியாக இருந்துருப்போம். நான் சம்பாதிக்க எவ்வளோ வந்தான்?
சம்பாதிக்க வந்தியா வரலையாப்ப?
நான் என்ஜாய் பண்ண தான் வந்து ஜாலியாக
இதுதான் இருக்கும்.
இப்படிதான் இருப்பேன். என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுறது? என்ன சாப்பாடு?
ஹோட்டலு
ஹோட்டல் சாப்பாடு, கடை சாப்பாடு தான் நண்பா சாப்பிட்றான். ஒரு மாதத்துக்கு கடையில் தான் சாப்பாடு வந்துட்டா?
அப்படியே கட்டிலே வச்சுப்பான், கொஞ்சம் வந்து சாப்பிடுவோம்.
எவ்வளோ சாப்பாடு?
30 90.
ஃபஸ்ட்டு 28 தானே இருந்தது
அதே ரத்துக்கு தான் 2 நேரம் எக்ஸ்ட்ரா சொல்லிக்க வேண்டியதான்.
நண்பா. 28 தினார் சாப்பாடு, 3 வேளை கொடுப்பாங்க. கொண்டாந்து கொடுக்குறத கொடுப்பாங்க. 3 வேளைக்கும் அவங்களோட ஃபுட்டே கொண்டாந்து வீட்டில் ரூமில் கொண்டாந்து டெலிவரி பண்ணிவிடுவாங்களா?
ஆ ரூமில் வச்சுக்குவான்.
ரூம்லேயே கொண்டாந்து பண்ணிவிடுவாங்க. என்ன அவங்க ரூமோட பிரச்சனைலாம் முடிஞ்சிட்டானா? ரூமில் சண்டை ரூமில் என்னமோ புது ஆள் வந்திருக்காங்களா, அப்படி வந்திருக்காங்களா.
அவன் இருக்கான் கேன பையன். ஓ அடித்த போதைக்கு அவன் அழிய சண்டை வரும்.
ரூமில் இப்போ என்ன 2 ஆள் வரல நண்பா, ஆள்லாம் வரல, என்னன்னு தெரில. இவங்க ரூமில் ஒரு சண்டை நடந்தது. இவன் ஊரில் இருந்தப்ப யார் போக மாட்டா உனக்கு? யார் மண்டா வந்துது?
அவன்
போக மாட்டா தானே? புது
போத செம நாளுக்கு
செம சிரிப்பு. அதாவது புதாடு புதாடு தானே, புதாடு
இல்ல இல்ல உள்ள சனு உள்ள ஒன்னே இருந்தானே.
இந்த இடத்துல படுத்துதானே.
ஆ, அவனுக்கு சாதாரண மாறிட்டாங்க ரெண்டு பேரும்.
அவன் தான் அடிச்சதா?
அவன் வந்து பாட்ட அவன் போத இவனும் போத ரெண்டும் சண்டை போட்டுக்கானா.
ஆ,
செண்டு பாட்டு தூக்கி மண்டையை உடச்சுட்டான்.
அவன் இவன் அடிச்சு இவன் அடிச்சாட்டா அடிச்சுக்கிட்டாரா?
என்ன சண்டை இல்ல, அவன் மண்டை தூக்கி உடச்சுட்டான் இவன்.
அதாவது உங்களுக்கு ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக ஒருத்தர் இருப்பாரு, ரெண்டு பேரும் ஃபுல் சரக்கு அடிச்சு மண்டை உடச்சி போலீஸ் கேஸ் ஆகிட்டா. ஆ
പോലീസ് നോമ്പല്ലേ,
அல்ல, அவதான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குற நீங்கள் என்னாச்சு?
കേസൊന്നും ആയില്ല.
கேஸ் ஒன்றும் ஆகல. வெளிநாடு வந்தீங்கன்னா வாங்க, ஜாலியாக இருங்க, குடிங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு இதெல்லாம் கம்மி, இதுக்கு மேலாம் இன்னும் நிறையா இருக்குது. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. நான் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குது கண்டினியூ பண்ணுறேன்பா. எங்கே போகிற?
ஆ?
உனக்கு பாருங்க, உனக்கு பொண்ணு கிடைக்காது, முடியெல்லாம் நரைச்சி போயிட்டு. உனக்கு பொண்ணு கிடைக்காதா, முடி நரைச்சி போயிட்டா.
எனக்கு தான் ஆள் இருக்கு.
யாரு
ஏன் ஆள் இருக்கு? அப்புறம் இப்போ லவ் பண்ணாம எதுக்கு வெளிநாட்டு வரேன்?
லவ் பண்றியா? ஊருக்கு போயிட்டு பாருங்க, செட் பண்ணிட்டு இருக்கியா?
அப்புறம் நீங்களாம் கட்டி கொடுக்க மாட்டீங்களே.
இங்க பார்த்தீங்களா, ஊருக்கு போயிட்டு போகிற லவ்.
துண்டை வரா குளிக்கணும்.
இப்போ எதுக்கு ஊருக்கு போனேன்னு நினைக்கிறீங்க?
ஏன் ஆளை பார்க்க?
இவன் ஆளை பார்த்துட்டு அந்த லவ் செட் ஆகலைன்னா இன்னொரு பொண்ணு சைடில் பார்க்கறதுக்கு தான் தலைவன் போயிருக்கான். இவனோட கிரிமினல் வேலை எனக்கு தான் தெரியும்.